வணக்கங்க. பதினஞ்சு பன்னெண்டு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். உங்கள் ஊர் வந்து எங்கள் இடத்துலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு வாரம் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, ஐந்து மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். தலையீத்தில் வேலைக்கு ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு நாலு பல்லு, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு வேலைக்கு ரெண்டு லிட்டர் தலையீத்துலேயே கறந்துருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. இந்த ஈத்து வந்து கண்டிப்பாக கறவை வந்து நம்ம கூடுதலாக எதிர்பார்க்கலாம். செனைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நாட்டு கன்று போடுறதுக்கு, திமிழுள்ள கன்று போடுறதுக்கு உத்தரவாதத்தோடு கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்ல ரெண்டாம் நீத்தில் ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட காங்கேயம் காங்கிரேஜ் கிராஸ் மாடு விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, நாட்டுக்கன்று போடுறது வரைக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. தலையீத்தில் நம்ம கொடுத்தது தாங்க. தெளிவாக அவங்க ஒரு ஈத்து கறந்துட்டாங்க. கறந்து மீண்டும் வந்து அவங்க செனை பண்ணி நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்காங்க. அதனால தான் உத்தரவாதத்தோடு தெளிவாக கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து வட இந்திய கிர்மாடுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு லிட்டர் கறவை வருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் பீச்சலாமுங்க. மாட்டுக்கு வட இந்திய சினை ஊசி போட்டிருக்காங்க. இன்னும் சினை உறுதியாகலைங்க. இதுவும் நம்ம போன ஈத்து கொடுத்த மாடு தாங்க. தெளிவாக ஒரு ஈத்து கறந்துட்டாங்க. பால் தேவை இருக்கிறதுனால பால் ட்ரையான மாடுகளை நம்மகிட்ட கொடுத்துட்டு மீண்டும் வந்து இளம் கறவை மாடுகளை எடுத்திருக்கிறாங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். பாலோட அளவீடு காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, எட்டு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கிர் மாடு செனை, அதாவது கர்ப்பப்பை தெளிவாக இருக்குதுங்க.
வட இந்திய சினை ஊசி போட்டிருக்காங்க. இன்னும் சினை உறுதியாகலை. இதே சினை உறுதியாக இருந்தால் கண்டிப்பாக வட இந்திய கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதத்தோடு கொடுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில் ஒரு ஈத்து போட்ட மாடு மேய்ச்சலுக்கு இல்லை இயற்கை விவசாயத்துக்கு இல்லை பால் தேவைக்காகவே வாங்குறீங்க, விலை குறைவாக இப்போ வாங்கி மேய்ச்சல் இருக்குது விடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு. கறவைக்கு ஒழுக்கம் ஒரு எட்டு லிட்டர் பால் கறக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். தற்போதைக்கு கறவை இல்லைங்க. சினை இன்னும் வந்து உறுதியாகலை. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. கர்ப்பப்பை நல்லா இருக்குது. கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டோம். நாலு காம்பில் தெளிவாக பால் வரும். பாலுக்கு நிற்கும். விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சிட்டோங்க. கால்நடை மருத்துவர் வர சொல்லி தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டுட்டோம். அடுத்தது இரண்டு மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதும். மீண்டும் அதுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு மூணு தடவை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேற்பட்ட உங்கள் இருப்பு மாடாக இருந்தாலும் வியாபார மாடாக இருந்தாலும் இரண்டு வயதுகள் பூர்த்தி அடைந்த கால்நடைகள் எல்லாத்துக்கும் வருஷத்துக்கு மூணு முறை குடல் புழு நீக்கம் அவசியமாக செய்யணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ஒரு பண்ணையில் இருந்ததுங்க. அதனால் கொஞ்சம் போதிய பராமரிப்பு இல்லாதனால கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. பன்னெண்டு மாதம் ஆச்சு. காங்கேயம் செவலை காளைக்கன்று, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் செவலை காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான கன்றுகளை வாங்கி தயார் பண்ணி நல்ல மாடுகளாக வந்ததும் இருக்குதுங்க. உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா இப்போ நம்ம குடல் புழு நீக்கம் இப்போ பண்ணியிருக்கிறோங்க, தோலில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோம். கரெக்டாக இதிலிருந்து ஒரு அறுபது நாள் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். ரெண்டு நேரம் கன்று வந்து தவிடு நல்லா எடுக்குதாங்கிறத உறுதி பண்ணுங்கள். தவிடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டினா ஒரு கடலை புண்ணாக்கு வந்து ஒரு கால் கிலோ முதல் நாள் இரவு ஊற வைங்க. ஊற வச்ச புண்ணாக்குள்ளே அடுத்த நாள் வந்து ஒரு இரநூறு கிராம் கால் கிலோ என்ன தவிடு இருந்தாலும் அதை போட்டு ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு பத்து கிராம் கல் போட்டு உருண்டையாக பெசறின மாதிரி கொல கொலன்னு வைங்க. பக்கத்தில் ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா தவிடு வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கும், தண்ணீர் அளவாக குடிச்சிக்குங்க.
இந்த கன்று வந்து மெலிஞ்சது தவிடு எடுக்க எடுக்க நம்ம குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கிறதுனால ஒரு மூணு மாதத்தில் கன்று வந்து நல்ல கூறுவாரான காலக்கண்ணாக மாறிக்குங்க. அதனால் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் காங்கேயம் செவலக்கன்று வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். வீடியோ பார்த்துட்டும் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பால் மயிலை குட்டை சினை மாடுங்க. தலையீத்துங்க, ஆறு பல்லு, ஏழு மாதம் சினைங்க. நல்ல குணம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. காம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஊசி காம்பாட்டம் ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச் நீளத்தில், தோகமடியும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஒரு பால் மயிலையில் குட்டை மாடு வேணும். உயரம் வந்து ஒரு நாலு அடி உயரம் இருக்குங்க. பால் மயிலையில் குட்டை மாடு வேணும், இளம் பொருளாக இருக்கணும், குணவனமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க குட்டை கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். தலையீத்து ஆறு பல்லு, ஏழு மாதம் சினை. மடி வந்து தோகை மடி வந்து ஒரு ரெண்டு மடி சுருக்கத்தோடு இருக்குதுங்க. காம்புகள் நல்லா ஊசி காம்பாக இருக்குது. நல்ல தவிடு தண்ணி தெளிவாக குடிச்சிக்குது. விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சின்ன இடத்துல ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும், குட்டை மாடாக விரும்புகிறோம், அதுவும் வந்து நல்ல நிறக்காலில் மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் ஒரு மாடு ஒரு கன்று தான் வாங்குறீங்கன்னா கூட நாங்கள் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். ஈரோடு மாவட்டத்தில் சுற்றளவில் நீங்கள் எங்கேயாவது மாடுகள் வாங்கி இங்கேருந்து உங்கள் ஊருக்கு பயணிக்கணும் அப்படின்னா கூட எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் முடிஞ்சதுன்னா வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலிமா அந்த மாடுகளை உங்கள் ஊருக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுறோங்க. எங்ககிட்ட வாங்குகிற மாடுகள் கன்றுகளுக்கு மட்டும்தான் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது இல்லைங்க. எங்கே யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் எங்களால் போய் ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே போய் எடுக்க முடிஞ்சதுன்னா அதை எடுத்து பண்ணி கொடுக்குறோங்க. நாட்டு மாடுகள் எல்லாருனுடைய வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு மாடு இருக்கணும். அது வந்து எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம். கண்டிப்பாக நாட்டு மாடுங்கிறது வீட்டுக்கு ஒன்று அவசியமாக வேணுங்க. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கையால் கறந்து நாட்டு மாட்டு பால் கொடுக்கறத நம்ம ஒவ்வொருத்தரும் உறுதி பண்ணோம்னாலே குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படுங்க. நம்ம விளைநிலங்களுக்கு நாட்டு மாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய தொழு உரம், சாணத்தை ம தொழு உரமாக மாற்றி காடுகளுக்கு நம்ம விளைநிலங்களுக்கு போடுவது, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஜீவாமிர்தம், பஞ்சகாவியத்தை நம்ம வந்து மா பயிர்களுக்கு தெளிக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விவசாயத்தை மேம்படுத்தும். நமக்கு வந்து ஒரு நஞ்சில்லா உணவு கிடைக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்குங்க. அடுத்ததாக நீங்கள் வீடியோ பார்க்குறதுங்க ஜோடி செவலை மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே லோ பட்ஜெட் காளை கன்றுகள். ஒன்று செவலை, இன்னொன்று வந்து மயிலைங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, லோ பட்ஜெட்டில் ரெண்டு கன்றுகளை வாங்கி விடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எட்டு பால் பல் தெளிவாக இருக்கும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்காது. கன்றுகள் வாடலாக இருக்குது. குடல் புழு நீக்கம் இப்போ நம்ம பண்ணிட்டோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டுட்டோம். அடுத்து ரெண்டு மாதம் கழித்து பண்ணுங்க. தவிடு ரெண்டு நேரம் குடிக்குதாங்கிறத உறுதி பண்ணிக்கிங்க. இதை நீங்கள் அடிப்படையாக பண்ணிங்கனாலே போதுமானது. இந்த ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. கன்றுகள் இரண்டுக்குமே வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு ஐந்து மாதம் வயது இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் கன்றுகள் வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான கன்றுகள். விலை பதினாலாயிரம் ரூபாய், வயது நாலு டு ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. அடுத்ததாக நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காரி மாடுங்க. தலையீத்து, பல்லு வந்து ஆறு பல்லுங்க. கண் வந்து காரி கன்று, காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். வேலைக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் பால் நம்ம பீச்சிக்கலாம். மாடு கன்று சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ஈத்து தலையீத்து, பல்லு ஆறு பல்லு, கன்று காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், கால் அணைக்கணுங்க. காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை பால் கறக்குங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காரி மாடு காரி காலக்கண்ணோட வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணுற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். பாலை கறந்துட்டு விற்பனை செஞ்சிங்கன்னா கூட கன்று காரி கன்று வந்து நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு பதினையாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை செய்யலாம். மாடு எந்த இடத்துலையும் பதினையாயிரம் ரூபாய்க்கு குறைவில்லாமல் விற்குங்க. நம்ம போடுற தீவனத்துக்கு நம்ம வீட்டில் பாலை கறந்துக்கிறோம். மீண்டும் அதை மறு விற்பனை செஞ்சோன்னா கூட செஞ்சோம்னா கூட எந்த இடத்துலையும் லாஸ் ஆகாதுங்க. வீட்டு தேவை பாலுக்கு லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும், சுழி சுத்தமாக பல்லு பாக்கியாக வேணும்னா தேர்வு பண்ணலாமுங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு குறைவு, அதனால மாடு பார்வைக்கு வாடலாக இருக்க ஒழிஞ்சு மாடு குணத்தில் நம்ம நல்ல பொறுமையான மாடுங்க. கன்று வந்து நல்ல கன்று, காரி கன்று, காளை கன்று, பெண்கள் கறந்துக்கிறதுக்கு ஏற்ற மாடுங்க. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.